திருவாவடுதுறையில் மாபெரும் இஸ்லாமிய கண்காட்சி நடைபெற்றது. திரளாக மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. திருவாவடுதுறை, மார்ச் பத்து. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவாவடுதுறை ஐனுல் உலூம் மக்தப் மதரஸா அண்டு அல்மதரஸதுல் ஹைருன்நிசா பெண்கள் அரபிக் கல்லூரி இணைந்து நடத்திய இரண்டாம் ஆண்டு மாபெரும் இஸ்லாமிய கண்காட்சி அல்மதரஸதுல் ஹைருன்நிசா பெண்கள் அரபிக் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியில் சவுதி அரேபியாவில் உள்ள மெக்கா, மதினா, பலஸ்தீனத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸ் போன்ற புண்ணிய ஸ்தலங்களில் மாதிரி வடிவமைப்புகள் கண்காட்சியில் வைக்கப்பட்டது பார்வையாளர்களை பெரிதும் ஈர்த்தது. மேலும் திருக்குர்ஆனில் இடம் பெற்றிருக்க நூத்தி பதினான்கு சூராக்களின் வரலாறுகளை நினைவுபடுத்தும் விதமாக மாணவர்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தி இருந்தது பார்த்தவர்களை வரலாறுகளின் பக்கம் கவனத்தை திருப்பும் விதமாக இருந்தது. இந்த கண்காட்சிக்கு சுற்று வட்டார ஊர்களில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் தி பண்டாவ பண்டாரவாடை, கதிராமங்கலம், திருமங்கலம், நரசிங்கன்பேட்டை மக்தப் மதரஸா மாணவ மாணவியர் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் வந்து கண்காட்சியை கண்டு களித்தனர்.